வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம். இங்கே குரூப் 1 அண்ட் குரூப் 2 இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. நம்ம வாசிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து தனிப்பட்ட வாசிப்பு சொல்லுங்கள், உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாசிப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. எனக்கு தமிழ் தெரியாது, ஆங்கிலத்தில் சொல்லுங்கள் அப்படின்னாலும் கொடுக்கப்பட்டிருக்கிற Email ஐடிக்கு நீங்கள் Email பண்ணீங்கன்னா எனக்கு ஆங்கிலத்தில் அனுப்புங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு ஆங்கிலத்தில் பதில் கொடுப்பாங்க. Details will be in English. Okay, அதுதான். ஸோ தனிப்பட்ட வாசிப்பான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இன்றைய வாசிப்பு குரூப் 1 வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல இவர்களை நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு டெரோ கார்ட்ஸை எல்லாமே ஷஃபிள் பண்ணி பார்க்க போகிறோம். குரூப் 1 உங்களுக்கு எடுத்தோடனே கார்ட்ஸ் வந்துருச்சு. சரி, பார்க்கலாம். ஸோ குரூப் 1 வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? ஓகே, இவங்க இங்கே ஒரு 2 கார்ட்ஸ் வந்துட்டாங்க. நம்ம இன்னும் ஒரு 2 கார்ட்ஸு, சரி பார்க்கலாம், அவங்க எத்தனை கொடுக்கணும்னு விருப்பப்படுறாங்கங்கிறத பார்க்கலாம். வாவ், ஓகே, 2 கார்ட்ஸ் வந்துட்டாங்க. ரொம்ப அருமையான கார்ட்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. சரி, உங்களுடைய முதல் செய்திகளை பார்த்துடலாம். வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் 1 உங்களுடைய முதல் கார்ட் த ஹேங்ட் மேன். உங்களுடைய அடுத்த கார்ட் வந்து the hermit. And in the middle of the heart of the ரீடிங்ல the star. Oh my God, உண்மையிலேயே சொல்கிறேன், குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு நீண்ட நாள் ஏதோ ஒரு ஆசை ஒன்று இருந்திருக்கும். நீண்ட நாள் ஒரு ஆசை, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். நீண்ட நாள் ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் இது எப்படி இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு சில பேர் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதாக தெரியுது. அதுவும் இது வந்து நேற்று ஆரம்பித்ததோ, போன வாரம் ஆரம்பித்ததோ, போன மாதம் ஆரம்பித்த மாதிரி தெரியல. நீண்ட நாளாக கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு மேலேயே மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும், 1 இயர்க்கு மேலேயே ஆசைப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அது ஏதோ உங்களுக்கு ஒன்று வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
அதுலேருந்து இப்போதான் குணம் அடைகிறீங்க. சில விஷயங்கள் வந்து திருத்திக்கிறதாக தெரியுது. அந்த விஷயங்களை திருத்திக்கிட்டு இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுங்கிறத கற்றுக்கிட்டு அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஏன் நம்ம இன்னும் இதுலேயே இருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து நகர்ந்து போறீங்க அப்படிங்கிறது 1, 2, 3 சொல்கிறாங்க. பட் இவர்கள் இருவருமும் அதே தான் சொல்கிறாங்க. சில விஷயங்களை ரொம்ப நிறுத்தி நிதானமாக யோசிச்சு முடிவுகள் எடுத்ததாகவும், சில விஷயங்களுக்கு ரொம்ப பிடிவாதமாகவா, ஆமாம் பிடிவாதம் அப்படிங்கிறதும் இருந்திருக்கிறீங்க. எந்த விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருந்தீங்களோ அது வந்து உங்களுக்கு கைகூடி வரலை அப்படிங்கிறது இவங்க சொல்ல வராங்க. அப்ப அது உங்களுக்கு கைகூடி வராததுனால அதிலிருந்து விலகி வந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத நீங்க நோக்கி போறீங்க. இவர்கள் இருவரும் அதை தான் சொல்றாங்க. அந்த அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நீங்க வந்து நகர்ந்து போறீங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய இன்னும் ஒரு விருப்பமா இருந்திருக்கலாம். அதாவது எனக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். எனக்கு வந்து நீண்ட நாளாக எனக்கு வந்து நான் வந்து ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, எழுதி போட்டிருப்பீங்க, அப்ளிகேஷன் எல்லாம் எழுதி போட்டிருப்பீங்க, பெருசாக உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆசிரியர் கிடைக்கலன்னா என்ன, நான் வந்து ஒரு ஏதாவது இன்னும் பிள்ளைகளுக்கு சம்பந்தமான ஒரு துறையில நான் இருக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிறத கூட நீங்க விருப்பப்பட்டிருக்கலாம். அது உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத தான் இவர்கள் அனைவரும் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்த ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சில பேர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஏமாந்து போனதாகவும் தெரியுது. ஏமாற்றம் அப்படிங்கிறது, இந்த ஏமாற்றம் எப்படி இருக்கு அவங்க சொல்றாங்க அப்படின்னா, நீங்க யாரோ ஒருத்தவங்களை ரொம்ப நம்பியிருப்பீங்க, இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நம்பியிருப்பீங்க, அவங்களுக்காக நீங்க கொடுத்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, பண்ணிருப்பீங்க. ஆனா அவங்க என்ன இந்த மாதிரி ஏமாத்துவாங்க அப்படிங்கிறத நீங்க எதிர்பாராத ஒரு விஷயம் அது இங்க நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. இதனாலதான் நீங்க ஒரு சில பேரை தனிச்சு வந்து இருக்கிறதாகவும், தான் மேல என்ன தவறு, தான் ஏன் இந்த மாதிரி ஒருத்தவங்களை நம்பிட்டேனே, நம்பினவங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்க, அதனாலேயே நீங்க ஒரு வைராக்கியத்தோட சில விஷயங்களை எடுத்து அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போறதாக தெரியுது. ஸோ குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதனால வந்து சில விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியே வரீங்க, குணமடைந்து வெளியே வரீங்க. ஆங்கிலத்துல ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மனசு ரொம்ப கனமா இருந்ததுன்னா அதுல நம்ம இறக்கி வச்சோம்னா எவ்வளவு ஒரு திருப்தியும் ஒரு சாந்தம் இருக்குமோ, அதை இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள் அதை அடைவீர்கள். அந்த சாந்தம், அந்த அமைதியை நீங்கள் அடைவீர்கள். அது உணரவும் செய்வீங்க. அதுதான் இவங்க சொல்றாங்க. ஸோ குரூப் 1 அடுத்த ஆமாம், வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இவர்கள் அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க நான் முன்னாடி சொன்னது போல் ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து விலகி வந்து சில ஏமாற்றங்கள், அதில் ஒரு வைராக்கியத்தோட நீங்கள் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகிறது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு கிடைக்காத ஒன்றை அடுத்தது என்ன அப்படின்னு யோசித்து சில பேர் வந்து மேல் படிப்பு எடுத்து படிக்கிறதோ இல்லை ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து படிக்கிறதோ, சில பேர் கவுன்சிலிங் போன பிறகு அடுத்தது என்ன அப்படிங்கிறத யோசித்து உங்களுடைய வைராக்கியத்தை நீங்கள் செய்கிறீங்க. இது கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உருவாக்குறதாக தெரியுது. இது ரொம்ப பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது சாதாரணமாக யாராலையுமே செஞ்சிட முடியாது. ஆமாம், கண்டிப்பாக இது யாராலையும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இதை மாற்றணுமே, இதை சன்ன மாற்றிக்கணுமே அப்படிங்கிறது ஒரு சில பேர் வந்து இது நாளைக்கு மாற்றிக்குவோம் நாளைக்கு மாற்றிக்குவோன்னு அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு கிட்டத்தட்ட மன உளைச்சலுக்கே கொண்டாந்து அவங்கள விட்டுரும். பட் இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீங்க, ஆமாம் நான் இப்போ அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகிறேன் அப்படின்னா வாழ்த்துக்கள், அதுதான் சாமர்த்தியம். இல்லைங்க நான் இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கேன், ஆனால் நான் இன்னும் அடுத்த கட்ட வாழ்க்கையை பற்றி இன்னும் யோசிக்கல அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக எனக்கு தோணுது. இது ரொம்ப அழகான ஒரு வாசிப்புங்க. இது உண்மையிலேயே இது கண்டிப்பாக யாருக்கு வேணாலும் பொருந்தும். ஸோ அதைத்தான் இவங்க சொல்கிறாங்க. ஸோ குரூப் 1, நீங்கள் ஒரு பாதிப்போ இல்லை என்ன இருந்தாலும் சரி, தனிச்சு இருந்தாலும் சரி, ஏதோ உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் இப்போ வந்திருக்கும். அதிலிருந்து நீங்கள் விலகி வந்து சில விஷயங்களை உருவாக்கி நீங்கள் போகிறதாகவும் தெரியுது. வாழ்த்துக்கள் குரூப் 1. சரி, இந்த பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். வாவ், உங்களுக்கு ஹோலி லவ் வந்திருக்கு. என்னை யாரும் நேசிக்க மாட்டாங்க, நான் விருப்பப்பட்டவங்க யாருமே என் கூட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டேங்கிறாங்க. நான் நிறைய பேருக்கு செய்கிறேன், நான் நிறைய பேருக்கு பண்ணுறேன், ஆனால் எனக்கு கிடைச்சது எல்லாமே ஏமாற்றம் ஒன்று தான். நான் நிறைய பேருக்கு என் கூட யார் வந்து பழகினாலும் அவர்கள் நல்லா ஆயிடுறாங்க. நொந்து போனவங்க கூட என்கிட்ட வந்து பழகினாலும் அவங்க பின்னாடி நல்லா ஆயிடுறாங்க. ஆனால் எனக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் என்னை விட்டு விலகி போயிடுறாங்க அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. ஆனால் இந்த ஹோலி லவ் என்ன சொல்ல வராங்க, இது நீங்கள் நம்பினாலும் நம்பலாம், நம்பாட்டினாலும் பரவாயில்ல, ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. பட் இந்த ஹோலி லவ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது உங்களோட குல தெய்வம், இந்த பிரபஞ்சம், நீங்கள் யாரை வேண்டாலும் நம்பினாலும் சரி, அது எந்த சக்தியாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களை நேசிப்பது உறுதி.
என்ன இருந்தாலும் சரி, நீங்களே அது வந்து உணர ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு நான் நொந்து போனாலும் யாரோ என்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. Someone is there to push me அப்படிங்கிறது உங்களால் அதை உணர முடியும். அது உணர்ற நேரமும் இதுதான் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்ல வராங்க. அதனால குரூப் 1, மனம் தளர்ந்து போகாதீர்கள். வைராக்கியத்தோடு சாமர்த்தியத்தோடு முன்னேறி செல்லுங்கள். நம்பிக்கையோடு இருங்கள். என்னுடைய வாழ்த்துக்கள் குரூப் 1. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம், அதுதான் இன்றைய வாசிப்பு. ஞாபகத்தில் இருக்கட்டோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நிறைய பேர் தனிப்பட்ட வாசிப்பை பற்றி கேட்டிருந்தீங்க. சில பேர் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாசிப்பு உண்டான எல்லா டீட்டெயில்ஸும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழில் தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம். தமிழ் எனக்கு சரியாக தெரியல, கொஞ்சம் ஆங்கிலத்தில் சொல்லுங்கள் அப்படின்னாலும் கொடுக்கப்பட்டிருக்கிற Email ஐடிக்கு ஆங்கிலத்தில் எனக்கு அனுப்புங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஆங்கிலத்தில் அனுப்புவாங்க. ஸோ இதுதாங்க. ஸோ தனிப்பட்ட வாசிப்பு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். நல்லது. குரூப் 2 அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம், வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இவங்க ஒரு பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம், பிளஸிங், என்ன வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு அறிவுரை என்ன வேணாலும் இருக்கலாங்க. இவங்களை நமக்கு இன்னைக்கு கடைசியாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டெரோட் செய்திகளை நம்ம வந்து ஷஃபிள் பண்ணி பார்க்க போகிறோம். சரி, குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? ஓகே, அவங்களே வந்துட்டாங்க. ரொம்ப அழகா ஒரு கார்ட் வந்திருக்கிறாங்க. குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? நம்ம இன்னும் 2 செய்திகள் எடுக்க போறோம். குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? உப்ஸ், ஓகே, அவங்களே இங்க 2 கார்ட்ஸ் வந்துட்டாங்க. சரி, பார்ப்போங்க. வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? குரூப் 2 முதல் கார்ட் வந்து உங்களுக்கு பேஜ் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க, which means is page of wands.
அண்ட் இங்கே வந்து டூ ஆஃப் கிறிஸ்டல்ஸ், அது வந்து டூ ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கிறாங்க. இங்கே சிக்ஸ் ஆஃப் ஏக்கான்ஸ் வந்திருக்காங்க, சிக்ஸ் ஆஃப் வான்ஸ். வாவ், அடுத்த கட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது சொல்ல வராங்க. சரி, இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் 2 9 ஆஃப் ஷெல்ஸ் வந்திருக்கு, which is 9 of cups. ஆசை ஏதோ ஒரு உண்மையில ரொம்ப அருமையாக வந்திருக்கு உங்களுடைய இதில், உங்களுடைய செய்திகள் எல்லாமே. இங்க கிங் ஆஃப் ஃபேதர்ஸ் வந்திருக்கு, which is king of swords, king of swords. சரி, ஏதோ ஒரு வகையான ஒரு உண்மை உங்களுக்கு இங்க தெரிய போகுது. குரூப் 2 வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? நீங்க நீண்ட நாளா ஏதாவது ஒரு உண்மை உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு இப்போ ஒரு உண்மை தெரிய போகுது. அந்த உண்மை தெரிந்த பிறகு அடுத்து என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது இங்க பெருசா அவங்க எதுவும் ஒன்றும் சொல்லலை. பட் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு உண்மை ஒன்று தெரிய போகுது. பட் அது ரொம்ப நியாயப்படுத்தி செய்வீங்க, ரொம்ப கவனமாக யோசிச்சு செய்யறதாக இருக்கு. கவனமாக இருந்துக்குங்க. ஏன் அப்படின்னா அவசரப்பட்டு அதான் உண்மை தெரிஞ்சிட்டேன் அப்படிங்கிறதுனால வார்த்தைகளை கத்தி மாதிரி பயன்படுத்தி அது வந்ததை கூட வெட்டிடாதீங்க. அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சரி, இங்க டூ ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஏதோ ஒரு விஷயத்தை அழகா சமப்படுத்திக்கிறீங்க. சில பேர் இது எப்படி சமப்படுத்திக்கிறதுனே தெரியாம குழப்பிக்கிறதாக தெரியுது. ஏன் அப்படின்னா ஒரு சில பேருக்கு இங்க ஒரு வெற்றி வருது. இந்த வெற்றிக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ஆசை ஏதோ ஒன்று பூர்த்தி ஆகுது. உங்க ஆசை ஒன்று பூர்த்தி ஆன பிறகு இது வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி, சந்தோஷமான விஷயம்தான். பட் ஆசை ஒன்று கிடைச்சி அது வெற்றியான பிறகு இதை நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு திக்கு முக்காடி நிற்க வேண்டாம், கவனமாக இருந்துக்குங்க. இதை எப்படி சமப்படுத்திக்கிறது? நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு கைகுடி வந்துருச்சு, நான் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறது இங்கே தெரியுது. பட் இதை வந்து எப்படி சமப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் சாமர்த்தியமான ஒரு நேரம். அது உங்களையே வந்து பரீட்சைக்கு கொண்டுட்டு போகும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது கிட்டத்தட்ட வந்து it's gonna test you அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு சில பேருக்கு வந்து இது ஒரு பரீட்சை. நீ தானே ஆசைப்பட்ட, உனக்கு அது கிடைச்சிருச்சு, இப்போ நீ இதை எப்படி சமாளிக்க போற, இப்போ நீ இதை சமப்படுத்த போறியா, என்ன செய்ய போற அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன் அப்படின்னா உங்க எல்லா ரீடிங்ஸும் இங்க எல்லா கார்ட்ஸும் நீங்க பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட வந்து ஒரு எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட வந்து முந்தி அடிச்சுக்கிட்டு போகிறது எல்லாத்துலேயுமே. ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும், ஆமாம் ஆமாம், அது என்னோட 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 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே வந்து முந்தி அடிச்சுக்கிட்டு போகிறது. அந்த நாளையே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம், அப்பாடா நான் ஐயோ நான் கேட்டது கிடச்சிச்சே, கேட்டது கிடச்சிச்சே, ஓகே கேட்டது கிடச்சிது, வெற்றி அடைஞ்சிட்டீங்க, ஆசைப்பட்டது ஒன்று கிடச்சிது. ஆனால் அதன் பிறகு தான் பரீட்சை இருக்கு. ஸோ கவனமாக இதை சமப்படுத்திக்கங்க நல்லது, சமப்படுத்திக்கிறது நல்லது. சமப்படுத்திக்கல அப்படின்னாலும் இதை எப்படி சமப்படுத்திக்க போகிறோம் ஐயையோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க தள்ளப்படுவீர்கள். கவனம். அதுதான் அவங்க சொல்ற வராங்க. குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து ரொம்ப லாஜிக்கா, ஏன்னா அந்த கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. ஸோ குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து ரொம்ப கவனமாக யோசிச்சு முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. அந்த முடிவுகளை எடுக்கும் பொழுது நியாயப்படி எது என்னுடையதோ அது உங்களுக்கு எடுத்துக்கிட்டு, சாரி என்ன மன்னிச்சிருங்க, நியாயப்படி எது உங்களுடையதோ அதை நீங்க எடுத்துக்கிட்டு எது என்னுடையதல்ல அப்படிங்கிறத நீங்க விலகி வந்துருவீங்க. சில பேர் நேராவே சொல்லிடுவீங்க, இது என்னுடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விலகி வந்துருவீங்க. அதுதான் நியாயம்படி உங்க மனசுக்கு நீங்க அந்த மாதிரி செய்வீங்க. அந்த இடத்துல தான் நீங்க ராஜாவாகவும் ராணியாகவும் தெரிவிங்க. மற்றவர்களுக்கு தெரியுறீங்களோ இல்லையோ, ஆனா உங்க மனசுக்கே அப்பாடா நான் ஒரு ராஜா, நான் ஒரு ராணி, நான் கரெக்டான முடிவை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே அதை உணர்வீங்க. You will become a great inspiration when you stand in front of the mirror. கண்ணாடி முன் நிற்கும் பொழுது தான் ஒரு ஹீரோ, தான் ஒரு ஹீரோயின் அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு பரீட்சை மாதிரி தான் இருக்குது ஒரு சில பேருக்கு. சில பேர் ரொம்ப கவனமாக யோசித்து நியாயம்படி என்ன செய்யணுமோ அதை செய்கிறதாக தெரியுது. வாழ்த்துக்கள். அதனால நான் ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொன்னேன், குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிய போகுது. அந்த உண்மை தெரிந்த பிறகு தான் சில பேர் வந்து நியாயம்படி இது என்னுடையது, இது உன்னுடையது அப்படின்னு நியாயப்படுத்துறதாகவும், அந்த இடத்துல மற்றவர்களுடைய பார்வைக்கோ அல்லது மற்றவர்களுடைய பார்வைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, உங்க மனசுக்கே நீங்க நான் எவ்வளோ ஒரு தைரியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கே அதை உணர்வீங்க. ஸோ குரூப் 2 வாழ்த்துக்கள். இவங்க நம்மளுக்கு ஏதாவது ஆசீர்வாதம் ஏதேனும் அறிவுரை ஏதேனும் சொல்ல இருப்பாங்க குரூப் 2. ஸோ வாழ்க்கையில் அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓ my God, இங்கே மேனிஃபெஸ்டேஷன்.
நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், சில பேர் வந்து இங்கே சக்ஸஸ் இருக்குது, 9 ஆஃப் கப்ஸ் வந்துருச்சு. ஸோ which means ஒரு ஆசை ஒன்று பூர்த்தியாக போகுது, மேனிஃபெஸ்டேஷன். ஓகே, உங்களுடைய ஆசை ஒன்று இங்கே பூர்த்தி ஆகுது. அண்ட் சில பேர் வந்து ஒரு உண்மை ஒன்று கிடைக்க போகுது, உண்மை ஒன்று சொல்ல போகிறீங்க, உண்மை ஒன்று பேச போகிறீங்க. ஸோ நீண்ட நாள் ஒரு விஷயம், ஒரு உண்மை நீங்கள் சொன்ன பிறகு அதுக்கப்புறம் நியாயமாக முடிவுகள் எடுக்கிறதும், அதே சமயத்தில் கவனமாக இருந்துக்கணும் வார்த்தைகளில். இல்லைன்னா வந்தது கூட அப்படியே விலகியும் போயிடும். அதனால அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் நியாயமான முடிவுகளை எடுத்துட்டு சில விஷயங்கள்ல இருந்து விலகி வந்து அதில் நீங்களே ஒரு ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருப்பீர்கள். You will carry the pride or the proudness அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. சில பேர் வந்து ஆசைகள்லாம் கிடைச்ச பிறகு இதை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பரீட்சை உங்களுக்கு ஒன்று இருக்கும். அதுதான் இவங்களும் சொல்கிறாங்க. மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப அழகாக இருக்குது இந்த கார்ட் பார்க்குறதுக்கே. ஸோ அதனால் குரூப் 2 கவனமாக இருந்துக்குங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.